இது என்னுடைய வேலை இல்லை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வது என் வேலை கிடையாது இந்த தேநீர் பாட்டியின் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே மரியாதை வந்திருக்கும் அவருக்கு முழுமையாக மரியாதை செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு முடிவு செய்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் முழு ஒத்துழைப்பை கொடுப்பது எங்களுடைய கடமை இந்த கட்சி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எது செய்தாலும் கூட இங்கே அரசியலாக பார்ப்பது பேசப்படுவது அரசியல் கட்சிகளுக்கு ஒரு வழக்கமாக இருக்கு ஒரு அரசியல் கலந்துடுறாங்க எங்களை பொறுத்தவரை நேற்று தமிழகத்தினுடைய ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு எங்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கும் இன்னைக்கும் நார்த் போல் சவுத் போல் மாதிரி எல்லா விஷயத்திலும் எதிரும் புதிருவாக சித்தாந்தத்தில் இருக்கும் ஆனால் நேற்று ஒரு அரசு விழாவில் மத்திய அரசு அதன் சார்பாக எங்களுடைய மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பங்கேற்று தமிழகத்தினுடைய ஒரு மாபெரும் அரசியல் தலைவர் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவருக்கு ஒரு சிறப்பு நாணயம் வெளியிட்டதில் நாங்கள் எல்லோருமே மகிழ்ச்சி அடைகின்றோம் இது தமிழகத்திற்கு புதிதல்ல இதுவரை நம்முடைய மத்திய அரசு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க குறிப்பாக இந்த கமம்பரேட்டிவ் காயின் நாணயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காமராஜர் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றுல பிறந்தாங்க அவருடைய நூறு ஆண்டுகள் நினைவாக இரண்டாயிரத்தி நான்குல அப்ப இருந்த காங்கிரஸ் யூபிஏ அவங்க ஒரு சிறப்பு ஹண்ட்ரட் காயின் கமமரேட்டிவ் காயின் வெளியிட்டு இருக்காங்க அதன் பிறகு அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்திருந்தாங்க நூறாவது ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பதுல யூபிஎ காங்கிரஸ் அரசு சிறப்பு நாணயம் நூறு ரூபாய் இருக்காங்க அதன் பிறகு சி சுப்பிரமணியம் ஐயா ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல பிறந்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்து அவருடைய நூறாவது ஆண்டுல காங்கிரஸ் யூபிஎ அரசு வெளியிட்டிருக்கிறாங்க

புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினேழுல நூறு ரூபாய் சிறப்பு நாணயத்தை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறோம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயா அவருக்கு ரூபாய் சிறப்பு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தவர்கள் தமிழகத்திற்கு தங்களுடைய உழைப்பால் மக்களுடைய உயர்வுக்காக பாடுபட்டவர்கள் காமராஜர் ஐயா ஆரம்பித்து அண்ணாதுரை அவர்கள் சி சுப்பிரமணியம் அவர்கள் சர்வபிள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆனால் குறிப்பாக கலைஞர் கருணாநிதி அவர்களை பொறுத்தவரை எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மாக்கு வந்து பிரைவேட்டா அப்ளை பண்ணி அங்கீகாரம் வாங்கினாங்க கலைஞர் கருணாநிதி அவர்களை பொறுத்தவரை மாநில அரசு திமுக இருக்கக்கூடிய மாநில அரசு அரசாக அனுமதி கேட்டு அரசாக அனுமதி பெற்றிருக்கிறார்கள் அது நூறு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மாநில அரசு குறிப்பாக மத்திய அரசின் சார்பாக வர வேண்டும் ராஜ்நாத் சிங் அவர்கள் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு ராஜ்நாத் சிங் அவங்க வந்திருக்காங்க அது நேத்து நீங்க எல்லாமே பாத்தீங்க ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய உரையை பாத்தீங்க அத பல விஷயங்களுக்கான ஒரு தெளிவு ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய உரையில கிடைச்சது குறிப்பாக கோஆபரேட்டிவ் பெடரலிசம் எப்படி நாம் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு மாநிலத்தை எல்லாம் எப்படி பார்க்கின்றோம் ஒரு ஒரு மாநிலத்திற்கு நாம் கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு நாம் துணை நிற்பது ஒரு வளர்ந்த மாநிலங்கள் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது ஒரு வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சாத்தியம் இதெல்லாம் கூட ஆனா இதை குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அவர்கள் இதை அரசியல் கலந்து பேசுவது வேதனைக்குரியது ஏன் இது ஒரு விஷயம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பதினேழுல பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணியில் இல்லை இரண்டாயிரத்தி பதினேழுல கூட்டணியில் இல்லாத பொழுது இங்க இருக்கக்கூடிய அதிமுக அரசு சிறப்பு நாணயம் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வெளியிட வேண்டும் என்று அனுமதி கோரிய பொழுது இரண்டாயிரத்தி பதினேழுல மத்திய அரசு அனுமதி கொடுத்தது அப்ப நம்ம கூட்டணி இல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம் கூட்டணியில் இருந்த பொழுது இரண்டு ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தி அந்த நாணயத்தை அவங்க வெளியிட்டாங்க அது அவர்களுடைய விருப்பு வெறுப்பு எந்த எந்த நேரம் மத்திய அரசு அனுமதி கொடுத்த பிறகு நீங்க சொல்லணும் இந்த நாள்ல வெளியிடன்னு சொன்னா மின்ட்ல உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி காயின் கொடுப்பாங்க நீங்க கேட்கக்கூடிய காயினை கொடுப்பாங்க ஏன்னா கமமரேட்டிவ் காயின் அதனால நூறு ரூபாய் காயின் நூறு ரூபாயா இருக்கிறது இல்ல கொஞ்சம் அதிக விலையில இருக்கும் வேணுங்கிறத வாங்கிக்கலாம் அதனால் நாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்த பொழுது எதிர்கட்சி ஆளும் கட்சியெல்லாம் பார்க்கலீங்க புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி பதினேழுல நம்ம செஞ்சிருக்கோம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல செஞ்சிருக்கோம் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உணர்த்த விரும்புகின்றேன் இரண்டாயிரத்தி பதினேழு நவம்பர்ல மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலைஞர் கருணாநிதி ஐயாவை நேரில் வந்து சந்திக்கிறாங்க உடம்பு சரியில்லாம இருந்தபொழுது நேரில் சந்தித்துவிட்டு அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட சொன்னாங்க வெளிப்படையாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னோடு வந்து என்னுடைய இல்லத்துல சிறிது நேரம் தங்க வேண்டும் குறிப்பாக புதுடெல்லிக்கு வந்து என்னுடைய அரசு இல்லத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னோடு தங்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை அரசியலுக்காக பேசணுமா நாம் எல்லாருமே எதிரும் புதிரும் இருந்தாலும் கூட ஒரு அரசியல் நாகரீகம் என்பது ஒரு தலைவரை மதிப்பது அரசியல் நாகரீகமாக நாங்கள் பார்க்கின்றோம் மாநில தலைவராக இதனுடைய கடமை ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மத்திய அரசை ரெப்ரசென்ட் பண்ணி வர்றாங்க அதுல இணையமைச்சர் முருகன் ஐயா பங்கேற்கிறாங்க ஒரு மாநில தலைவராக என்னுடைய கடமை அவர்களை அழைத்து செல்வது ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய விருப்பம் கலைஞர் மெமோரியல்ல பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம் என்னுடைய தனிப்பட்ட விருப்ப கட்சிக்கு சொல்ல முடியாதுங்க நான் இந்த கட்சியில தலைவனாக இருந்தாலும் அடிப்படையில் நான் ஒரு தொண்டன் பிரதமர் விரும்புகின்றார்கள் ராஜ்நாத் சிங் ஐயா விரும்புறாங்க கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய மெமோரியலுக்கு போகணும்னு பாக்குறாங்க அவருக்கு முழுமையாக மரியாதை செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு முடிவு செய்த பிறகு பாரதி ஜனதா கட்சி தமிழகத்தில் முழு ஒத்துழைப்பை கொடுப்பது எங்களுடைய கடமை இந்த கட்சியினுடைய அடிப்படை டிசிப்ளின் அதன் நேற்று பாட்டியினுடைய ஒரு ஒரு காரியக்கர்த்தாவும் கூட மாநிலத்தினுடைய தலைவர்லேருந்து ஆரம்பித்து கடைசி தொண்டன் வரை நேற்று அந்த மரியாதையை செய்திருக்கின்றோம் இதுலையும் நாங்கள் அரசியல் கலக்கவில்லை அதுவும் பெருந்தன்மையோடு பணியாற்றி இருக்கின்றோம் பெருந்தன்மையோடு எல்லா இடத்துலையும் போயிருக்கிறோம் பெருந்தன்மையோடு இருந்திருக்கின்றோம் இதில் நாங்கள் அரசியலோ நாங்கள் இதை வந்து இப்படி பேசுறதோ இல்லை அண்ணாமலையினோட ஒரு ஒரு தெளிவோ அல்லது பாரதி ஜனதா கட்சியினுடைய தெளிவோ அல்லது இங்க இருக்கக்கூடிய தலைவருடைய தெளிவோ ஒரு நாள்ல மாறி இருக்கா நேற்று முன்தினம் சாயங்காலம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் எதற்காக போராடியதோ இன்னைக்கு காலையிலும் போராடுறோம் நடக்கின்ற நாள் காலையில் அறிக்கை கொடுத்திருந்தேன் மத்திய அரசு திட்டங்களுக்கு மறுபடியும் நீங்க பேர் சுட்டுறீங்க தப்பு பண்றீங்க இந்த நிதிக்கு மத்திய அரசு பணம் கொடுத்தும் கூட நீங்க காலையில் கூட நாங்கள் அறிக்கை கொடுத்திருந்தோம் எங்களை பொறுத்தவரை அரசியல் நாகரிகம் என்ன என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக எல்லோருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இரண்டாவது இது பொறுத்தவரை மிக முக்கியமானது பாரத பிரதமர் அவர்கள் நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க குறிப்பாக ஒரு செய்தி தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு செய்தி அனுப்பி குறிப்பாக பிரதமருடைய வாழ்த்து செய்தி என்ன கலைஞர் அவங்களை எப்படி பாக்குறாங்க கலைஞர் அவர்களுடைய பங்களிப்பு என்ன கான்ட்ரிபியூஷன் என்ன தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு என்ன அதையெல்லாம் கூட ஒரு பிரதமர் இந்த நாட்டினுடைய ஒரு முக்கிய தலைவராக குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து அதிலும் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து பல முக்கியமான விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு நாம் பின்னால் திரும்பி பார்க்கும் பொழுது வேர் கிரெடிட் இஸ் டியூ அங்க கிரெடிட் கொடுப்பது அரசியல் நாகரிகம் அதை செய்திருக்கின்றோம் ஆனால் சித்தாந்த அடிப்படையில் இருவரும் எதிரும் புதருமாக நேர் துருவத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரகசிய உறவு இதை பயன்படுத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தார் என்பது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறி அதாவது ஆட்சியில் இருக்கும்பொழுது ஒரு பேச்சு ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக ஒரு பேச்சு மத்திய அரசை பயன்படுத்தி முழுமையாக தமிழகத்திற்கு நிதியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக மாநில அரசு தான் செஞ்சுன்னு சொல்ற போது ஒரு பேச்சு அதையெல்லாம் முடிந்துவிட்டு இன்னைக்கு அரசியல் லாப நஷ்ட கணக்குக்காக மத்திய அரசையும் பாரதிய ஜனதா கட்சி கட்சியும் குறை கூறுவது எந்த விதத்தில் அரசியல் நாகரிகமாக தமிழக மக்கள் பார்க்கிறான் நாளைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளாக களத்தில் இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு காலத்துல இதே மரியாதையை செய்ய வேண்டும் என்று அதிமுக விரும்பினால் மத்திய அரசிடம் அனுமதி கோரினால் அன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் மத்தியில் ஆட்சியில் இருக்க போகுது அன்னைக்கும் நாங்க இருக்கத்தான் போறோம் எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு நேற்று தொண்டனாக ஒரு பெரிய பெருமை என்னன்னா அந்த கட்சியினுடைய அடிப்படை பெருமை என்னன்னா திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுடைய தொண்டர்களை கைது பண்ணிருக்கிறாங்க எத்தனையோ இடத்துல அநியாயமா எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க தினமும் கூட எங்களுக்கு ஒரு போட்டி அதிமுக ரேஸ்லயே இல்ல திமுகவை எதிர்த்து பேசுவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அதிகமாக கைது செய்யப்படுவது பாரதிய ஜனதா கட்சி அவதூறு வழக்குகள் அதிகமாக திமுக பதிவு செய்திருப்பது என்னுடைய மேலே திமுக ஆட்சி காலத்தில் எனக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மூன்று ஆண்டு காலம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவரை விட குறைந்த குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு அதிக எஃப்ஐஆர் மேலிருக்கு குறைந்தபட்சம் மூன்று மடங்கு அதிக ஆர்ப்பாட்டத்தை பாரதிய ஜனதா கட்சி நடத்தி இருக்குது அது எதுவுமே செய்யாம இவருடைய கடமை என்னை பொறுத்தவரை ஏன்னா அசம்பிளியில கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு திருவுருவ படத்தை திறக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் அழைப்புதல் கொடுத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக சட்டமன்றத்துக்கு நான் சென்றிருந்தேன் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்றோம் அன்னைக்கு அதிமுக பங்கேற்றாங்க ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும் அது அரசியல் நாகரிகமா இது அரசியல் நாகரிகமா மூன்றாவது என்னை தனிப்பட்ட முறையில இருந்தாங்க நான் ஏதோ கவர்னருக்கும் இங்க இருக்கக்கூடிய சிஎம்க்கும் ரகசிய தூதரா இருந்து நீங்க வந்து டி பார்ட்டிக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து மத்திய அரசு வந்து அங்க பண்ணோம் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது என்பதை அதை உணர்த்தது ஒரு கிணத்து தவளையாக என்று அரசியல் பேசிக் கொண்டு எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் புரிதல் இருக்கு ஒரு ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்து என்பது பத்திரிக்கையாளருக்கும் அதே மரியாதை நீங்களும் வர்றீங்க டீ பாட்டிக்கு ஏன்னா உங்களையும் ஆளுநர் பாக்குறாங்க பத்மா விருதுகள் பெற்றிருப்பவர்களுக்கு அதே மரியாதை அவங்களே கூப்பிடுறாங்க ஆசிரியர் விருது பெற்றிருக்க கூடியவங்களுக்கு அதே மரியாதை விவசாய பெருமக்களுக்கு அதே மரியாதை மாற்றுத்திறனாளிகளுக்கு அதே மரியாதை அரசியல் தலைவர்களுக்கும் அதே மரியாதை அப்படித்தான் ஆளுநருடைய தேநீர் பாட்டு இருந்துச்சு ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் அண்ணன் அவர்கள் அவருடைய கட்சியின் சார்பாக தேநீர் பாட்டிக்கு வந்தவங்க தேநீர் பாட்டி எப்படி இருந்துச்சு யாரெல்லாம் வந்தாங்க ரெண்டாயிரம் பேர் ஆளுநர் கூட்டிருக்காங்களே தமிழகத்திலிருந்து அதை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன் மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் பண்ணி தேநீர் விருந்து யாரையெல்லாம் ஆளுநர் கூட்டிருந்தாங்க ஒரு நிமிஷம் கிளாரிஃபை பண்ணார்னா இந்த தேநீர் பாட்டியின் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே மரியாதை வந்திருக்கும் ஆனால் இது என்னுடைய வேலை இல்லை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வது என் வேலை கிடையாது ஆளுநர் அழைக்கின்றார் முதலமைச்சர் வருவது அவருடைய கடமை அவருடைய எண்ணம் அவர் அவங்களுக்கு விட்டது நான் தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனாக இந்தியாவுடைய குடிமகனாக எங்களுடைய விருப்பம் ஆளுநர் முழுமையாக தமிழக அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மத்திய அரசை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதனுடைய வளர்ச்சி தமிழக மக்களுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆனா நீங்க இது சம்பந்தமான கேள்விகள் கேட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரெக்ரூட்மென்ட் திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை அது சம்பந்தமா அடுத்து இந்த கேள்விகள் நேற்று காலையில அறிக்கையை பாருங்கன்னா நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு சாயந்திரம் காலையில் நாங்க அறிக்கை கொடுத்திருக்கோம் எப்பொழுதும் போல எப்படி பாரதிய ஜனதா கட்சி இருக்குமோ அப்படித்தான் நாங்கள் இருந்திருக்கிறோம் அப்படித்தான் இருக்க போகின்றோம் நாளை காலையில் அப்படித்தான் இருப்போம் இது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கான ஐயாவிற்கான விழா என்பதுல நாம் அனைவரும் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்க வேண்டும் ஒரு தலைவர் தன்னுடைய உழைப்பை எல்லாம் சித்தாந்த ரீதியில எங்களுக்கு ஏகப்பட்ட மாறுபாடுகள் இருந்தாலும் ஐந்து முறை முதலமைச்சர்கள் மக்கள் முட்டாள் இல்ல எல்லாருமே யோசிச்சு ஒருத்தர் தேர்வு பண்றாங்க அதற்கு மரியாதை கொடுக்கணும் அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கணும் பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும் இந்தியன் பாலிடிக்ஸ் எந்த மாட்டுக்கருத்தும் இல்லை எங்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து கூட்டணியில இருந்தாங்க அதுவும் கருத்து இல்லை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய பாரதிய கட்சி இலக்கணமாக மத்திய அரசு கொடுத்திருக்கிறார் எல்லோரும் எங்களை என்ன சொல்லுவாங்க நாங்கள்லாம் ஒண்ணு நீங்க மட்டும் தனி எதிர்கட்சியினுடைய குறவலையை நசிக்கிறீங்க ராஜ்நாத் சிங் ஐயாவுடைய பேச்சு என்ன இன்னைக்கு காலையில முதலமைச்சர் அவர்கள் கூட அந்த பேச்சை குறிப்பிட்டு இருந்தாங்க அவருடைய பேச்சை முழுமையாக முழுமையாக ஒரு கட்சி தொண்டனாக முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ன பேசியிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி குறிப்பாக தேசிய கொடிய ஒரு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஏற்றுவதற்கு அங்கீகாரம் பெற்று கொடுத்திருக்கிறாங்க அதன் பிறகு அவர் செய்திருக்கக்கூடிய இன்னைக்கு தமிழக அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்த தமிழக ஆட்சி இன்னைக்கு இல்ல அது வேற மாற்று கருத்து பேசுவதற்கான நேரம் இருக்கு மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் வைக்கிறோம் சித்தாந்த அடிப்படையில் மாற்றத்தை வைக்கிறோம் மக்கள் முடிவு செய்ய போறாங்க அது வேற ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவருக்கு அது இருட்டா தெரியுது தமிழக மக்களுக்கும் எட்ட கோடி மக்களுக்கும் இருட்டா தெரிய வேண்டும் என்று நினைத்தால் அவர் தப்பு கணக்கு போறார் அதே தமிழக மக்கள் அரசியல் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆழ தகுதியான நாங்கள் செஞ்சா தான் ஒரு என்ன சொல்றது என்ன வேணாலும் பேசிட்டு எப்படி வேணாலும் நடக்கிற இட்ஸ் வெரி மெச்சூர்ட் பொலிட்டிகல் பார்ட்டி இந்தியாவில் பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பல விதமான முரண்பாடுகளை தினமும் பார்லிமெண்ட்ல சமாளிக்கக்கூடிய கட்சி எங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் மாற்று கருத்து இருந்தாலும் உதாரணத்துக்கு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அஞ்சாவது நாள் அப்பாயின் கேட்டா சரிசமமாக பிரதமரோட அமர்ந்து பிரதமர் நேரம் கொடுப்பாங்க இந்தியா இந்திய அரசியல அவர் முதலமைச்சராக வந்திருக்கின்றார் இந்த போன்ற பல அரசியல் இலக்கணங்களை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றோம் அதனால் இவங்க கிணத்து தவளையாக இந்த அரசியல் இருந்து பாரதிய ஜனதா கட்சி மாறுபட்டு நிற்க விரும்புகிறது எங்க நாகரீகமோ நாகரீகம் எங்க போட்டியோ எங்க போட்டி எங்க சண்டையோ சண்டை எங்க மக்கள் மன்றத்தில் எங்களுடைய மாறுபட்ட கருத்துக்களை வைக்கணுமோ வைக்க போறோம்

மனிதன் மறைந்திருக்கின்றார் அவருடைய இடத்திற்கு போறாங்க மரியாதை கொடுக்கறாங்க கட்சியாக எங்களுக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் இருந்தாலும் எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மாநிலத் தலைவராக தட் தட் இஸ் மை லீஸ்ட் எக்ஸ்பெக்டேஷன் என் கடமையாது போய் ஆகணும் அங்க போய் நீங்க இருக்கணும் அந்த மரியாதையை நீங்க கொடுக்கணும் இதெல்லாம் கூட அரசியல் பண்ணணும் இதில் எல்லாம் கூட நான் பேசுகிறேன்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கையில் எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா அப்ப தமிழ்நாடு வெறும் அரசியல் மட்டும் சண்டையே போட்டுட்டு இருந்தா மக்களுக்கு என்ன நடந்த நடக்கும் சரி நாளைக்கு ஜெயலலிதா அம்மாக்கு இதே போல உயிரிய கௌரவம் கிடைக்குது அன்னைக்கு திமுக இதே மாதிரி பிஹேவ் பண்ண என்ன ஒண்ணு யோசிச்சு தலைவர்கள் இருக்கும் பொழுது சண்டை போட்டார்கள் அதை விடுவாங்கன்னா சண்டை போட்டாங்க எல்லாரும் போட்டாங்க எல்லா ஜென்ரேஷன்லயும் அந்த ஃபைட் இருந்துச்சு அந்த ஃபைட்னால தமிழ்நாடு முன்னாடி போச்சு அதே இந்த மாற்று கருத்துல சண்டை போட்டாங்க ஆக்கப்பூர்வமான அரசியல் இருந்துச்சு கைது பண்ணாங்க அதெல்லாம் விடுங்கன்னா அது காலத்தினுடைய கட்டாயம் செஞ்சாங்க காலம் மறைந்து விட்டது அவங்களும் மறைஞ்சிட்டாங்க இன்னைக்கும் நான் அதை கண்டினியூ பண்ண போறேன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த சண்டையை கொண்டு போனா பாதிக்கப்படுபவர்கள் தமிழ்நாடு மக்கள் என்பதை எல்லா அரசியல் கட்சிகளும் பெருந்தன்மையாக உணர்ந்து கொள்வார்கள் என்பது எங்களுடைய கருத்து பாஜக உதவிய நாடுனாரா நாட்லியா அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு நீங்க பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவை பாத்தீங்க மோடி ஐயாவுடைய கண்டலன்ஸ் பார்த்தீங்க மோடி ஐயாவுடைய வருகைய பார்த்தீங்க மோடி ஐயா அவர்கள் தமிழக மக்களின் மீது முதலமைச்சர்கள் மீது என்ன மரியாதை வச்சிருந்தாங்க எல்லாத்தையுமே பார்த்தீங்க நாங்க எங்கேயுமே எதுவுமே செய்யவில்லை அரசியல் கட்சியாக சித்தாந்த அடிப்படையில் ஒருத்தர் ஆதரவு கேட்கிறாங்கன்னா முழுமையாக ஆதரவு கொடுத்து தமிழகத்திற்கு மோடி ஐயா என்ன செய்ய முடியுமோ அந்த அந்த பீரியட்ல செஞ்சாங்க அந்த பீரியட் ஆஃப் டிஸ்டபிளை ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர் முதல்வரா வர்றாங்க அப்போ மத்திய அரசு தமிழக மக்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்திருக்கோம் எங்கேயும் கூட குறை வைக்கலாம் நீங்க பீரியட் எடுத்து கம்பேர் பண்ணுங்க டூ தௌசண்ட் எயிட்டீன் அடிப்படையில் எடுத்து அந்த நான்கு ஆண்டுகளை கம்பேர் பண்ணுங்க தமிழகத்திற்கு வரக்கூடிய நிதி எங்கே நிறுத்தி இருக்கிறமா எங்கேயுமே கிடையாது மக்களுக்கு வர வேண்டிய நிதி கட்சி மூலமா வந்துச்சு இன்னைக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன் ரகசிய உறவுனா பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா பாரதிய ஜனதா கட்சி கண்ணுல பார்க்க கூடாத கட்சியா இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட யாராச்சும் வந்து கை குலுக்கிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா இன்னைக்கு இவர் மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும் இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும் எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் ஒரு அன்டச்சபிள் அப்படிங்கற மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் இவங்க வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற ஃபிட்டா இவங்க எல்லாம் முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற பொறுப்புக்கு இவர்களுக்கு அழகா பாரதி ஜனதா கட்சி என்ன தப்பு பண்ணுச்சு பர்மிஷன் கேட்டிங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அதுவும் வந்து குறிப்பாக நீங்க பாத்து அது எங்கேயும் செய்யாத ஒரு விஷயத்தை கலைஞர் கருணாநிதி யாவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது தமிழ் வாழ்க அப்படிங்கிற வாக்கியம் அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்ல காயின் பிரிண்டா இவர்கள் சொன்னதே மத்திய அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒரு பிரசிடன்ட் நாளைக்கு ஒரிசால கேட்கலாம் பெங்கால கேட்கலாம் யார் கேட்டாலும் கூட மரியாதை செய்யணும் அந்த மாநிலத்தினுடைய நம்முடைய தாய்மொழி நமக்கு பிரதான் இத அப்படி எப்படி மாத்தி சொல்றாரு மத்திய அரசு தமிழ் வெல்கங்கிற வார்த்தை இருக்கு அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க மோடி எவ்வளவு பெரிய ஆள் இப்படி பேசுவதை விட்டுவிட்டு அதுல ஒரு ஹிந்தி வாக்கியம் அங்க இருந்துச்சு அதுல இந்த வாக்கி அங்க இருந்துச்சு அதாவது அரசியல் பார்வைங்கண்ணா அதாவது நீங்க ஒரு குறை சொல்ல வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டால் எதையும் குறை சொல்லலாம் ஏன் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நம்ம அனுமதி கொடுக்கலையா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இப்ப ஆர்குமெண்ட் சொல்றாங்க எம்ஜிஆர் அவர்கள் நாணயத்தை நாங்களே வெளியிட்டுக்கிட்டோம் அது சந்தோஷப்படுறதா நான் துக்கப்படுறேன் எம்ஜிஆர் அவருடைய நாணயத்தை குடியரசுத் தலைவர் வந்து வெளியிட்டிருக்கணும் பிரதமர் அவர்கள் வாங்கியிருக்கணும் அல்லது இது போன்ற மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் மாதிரி கேபினெட்ல மூத்த அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கணும் என்ன பட்டி தொட்டி எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ் போவதற்கு ஒரு வாய்ப்பா நாகாலாந்து சிக்கிம் கேங்டாக் இந்தியா இருக்கக்கூடிய குக்கிராமம் லடாக் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு எம்ஜிஆர் ஐயாவினுடைய புகழை கொண்டு போய் சேர்ப்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கடமையா

அவருடைய சாதனைகள் தெரியப்படுத்த வேண்டாமா இது வந்து பாருங்க அதான் கிணத்து தவளை என்கிற வார்த்தையை பயன்படுத்த கிணத்துக்கு உட்கார்ந்துகிட்டு இந்த காயினை நாங்களே வெளியிட்டுட்டோம் அதுல வந்து ஒரு புகழ் பாடுவது வந்து உங்களுக்கு சந்தோஷமா அதனால் இதெல்லாம் ஒரு வாய்ப்பு திமுக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க கலைஞர் ஐயாவுடைய புகழ் போகணும் ராஜ்நாத் சிங் இங்க வந்தா டெல்லி பேப்பர்ல ஹெட்லைன்ஸ் அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஹிந்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் அங்க இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகள் டெல்லியில போட்டிருக்காங்க பிரண்ட் பேஜ் எல்லா ஆங்கில பத்திரிகைகள் ஹிந்தி பத்திரிகைகள் பெங்காலி பத்திரிகைகள் அங்க யாரோ படிப்பாங்க

மம்தா பானர்ஜி அவர்கள் பங்கேற்றது ஒரு தனியார் விழா நல்லா புரிஞ்சுக்கங்க ஒரு தனியார் நிகழ்வு தனியார் நிகழ்வுக்கு மம்தா பானர்ஜி அவங்க வர்றாங்க தனியார் நிகழ்வுல இருக்கிறாங்க மம்தா பேனர்ஜி அவர்கள் அந்த தனியார் நிகழ்வுல இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல அதற்கு பின்னாடி நான் போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாழ்த்திட்டு ஐயாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வர்றேன் தனியார் நிகழ்வு நல்லா புரிஞ்சுக்கலாம் இதுக்கு எதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கு இது மத்திய அரசு இறந்து போன ஒரு மனிதனுக்கு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதனுக்கு தமிழ் மண்ணுல நம்முடைய சொந்த மண்ணுல ஒரு மரியாதை செய்யறாங்க மத்திய அரசு பிரதிநிதிகள் வந்துறாங்க இது அது எப்படிங்க சமம் உதாரணத்துக்கு நான் கேட்கறேங்க தெரியும் எப்படிங்கண்ணா சமம் தனியார் நிகழ்வு நான் நாளைக்கும் போலாம் நாலாணிக்கும் போலாம் அவர்கள் இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல அது ஒன்று இறந்து போன மனிதருக்கு கூட ஒரு மரியாதை செய்வதிலும் நான் அரசியல் பேசுவேன் அதுல ஆளுமையை காட்டுவேன் வெரி சாரிங்கண்ணா தமிழ்நாடு அரசியல் இப்படித்தான் போகணுமா மக்கள் மெச்சூரிட்டி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இன்னும் முப்பது வருஷமா அந்த கத்தி சண்டையை நானும் போடுவேன் நான் ஆட்சிக்கு வந்ததுக்கு உன்னை அரசு பண்ணுவேன் நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னை அரசு இதே மாதிரி போன எங்க போய் முடியுங்க